தென் தமிழகத்தில் ஒரு அடர்ந்த காட்டுப்பகுதியில் தோழனூர் என்ற ஒரு சிறிய கிராமம் இருந்தது. அந்த கிராமத்தை சுற்றிய காடு மயக்கம் இருந்தது. கிராமத்தினர் அந்த காட்டுக்குள் செல்ல விரும்பாத காரணம் அந்த காடு காட்டேரியின் இருப்பிடமாக இருந்ததாம். அந்த காட்டேரி ஒரு பாண்டிய மன்னர் காலத்திலேயே இருந்தவள். அவள் பெயர் வேதாவதி. அவனுடைய காதலன் கொன்று அவளின் உயிரை காவு கொண்டான். அதைத் தொடர்ந்து அந்த காட்டில் தங்கிய வேதாவதி காட்டேரியாக மாறி உயிர்களை காவி வாங்கி கொண்டிருந்தாள். ஒரு நாள் கிராமத்தில் மூத்தவரான ராமமூர்த்தியின் மகளை காணவில்லை. தயாளன் என்ற அந்த பையன் தன்னுடைய காட்டுக்கு விளையாட சென்றிருந்தான். அவனை தேடி மூன்று பேரும் காட்டுக்குள் சென்றனர். அவர் காட்டின் மையத்தை அடைந்தபோது ஒருவித அச்சமூட்டும் சத்தம் கேட்டது. அந்த சத்தம் என் காவு உங்கள் சாவு என்று முழங்கியது. ஒளிந்திருந்த காட்டேரி வேதாவதி ஒருவனை தாக்கி ரத்தம் உரிந்து கொண்டிருந்தாள். மீதமுள்ள இருவன் அதை பார்த்து பயந்து போய் பஞ்சாயத்துக்கு திரும்பி ஓடினர். அப்போதுதான் கிராமத்தினர் புரிந்து கொண்டனர், காட்டேரி தன் மரணத்திற்கு பழிவாங்க மாதம் ஒருவரின் உயிரை காவு வாங்கி கொண்டிருக்கிறது. கிராமத்தினர் ஆலயத்துக்கு சென்று பூஜை செய்த போதும் அந்த காட்டேரி கிராமத்தின் எல்லையை விட்டு போகவில்லை. அவளை சமாதானமாக்க கிராமத்தின் வித்தகரான பசுபதி வேண்டிய போது அவர் சொன்னார், வேதாவதியின் உடல் பிணம் அங்கு நாசக்கேடாக மாறி தங்கியுள்ளது. அதை சென்று அழித்தால் மட்டுமே அவள் தீர்வடைவாள். ஆனால் காட்டுக்குள் சென்று அந்நிலையை எதிர்கொள்ள யாரும் துணிந்ததில்லை. அது இன்னும் தோழனூர் என்ற கிராமத்தில் மர்மமாக இருந்து வருகிறது. தோழனூர் மக்கள் அதிக தைரியத்துடன் பசுபதியின் ஆலோசனையை ஏற்று ஒரு குழுவாக காட்டுக்குள் செல்ல முயற்சி செய்தனர். அவர்கள் ஒவ்வொரும் வில் விநாயகத்தை துதித்து தீபங்கள் கத்திரிக்கோளுடன் காட்டில் நுழைந்தனர். காட்டின் மையத்தின் வேதாவதி சடலத்தை அடைந்தபோது காட்டேரி தோன்றினாள். அவள் கண்கள் தீயால் கருகியிருந்தது மற்றும் கூச்சலிட்டு கிராமத்தினரை அச்சுறுத்தினாள். ஆனால் பசுபதி தைரியமாக அவளிடம் கூறினார், வேதாவதி, நாங்கள் உன்னை விடுதலை செய்ய வந்துள்ளோம். உன் துன்பத்தை நாம் உணர்கிறோம். ஆனால் உன் ஆவி அப்பாவி உயிர்களை காவு வாங்கி அமைதியடைய முடியாது. உன் உடலை மீட்பதன் மூலம் உன் சாபத்தை முடிவுக்கு கொண்டு வருகிறோம். அந்த வார்த்தைக்கு பிறகு காட்டேரி ஒரு கணம் அமைதியானாள். பசுபதி வேதாவதியின் சடலத்தை தீயால் பஸ்பம் செய்தார். மந்திரங்களை ஜபித்தார். அந்த செந்நிற செம்மல் காற்றில் கலந்துடன் காட்டேரி காணாமல் போனது. கிராமத்தினர் பத்திரமாக வெளியே வந்தனர். அந்த நாள் முதல் தோழனூர் மீண்டும் அமைதியாக கிராமமாக மாறியது. காட்டின் மாயமும் மறைந்திருந்தது. மேலும் மக்கள் சுதந்திரமாக அந்த பகுதிக்கு செல்லத் தொடங்கினர். இதே போன்று உண்மையை எதுவும் மாறாது. நம்பிக்கையும் தைரியமும் இருந்தால் எந்த ஒரு சாபத்தையும் நாம் முறியடிக்க முடியும்.